அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பிரியாணி தால்ச்சாவும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரியாணிக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். கடலெண்ணெய் 200, வெங்காயம் 7 வெங்காயம், பச்சை மிளகா 6, பட்டை ஏலக்காய் கிராம்பு தாளிக்கிறதுக்கு, தக்காளி ஒரு 7 தக்காளி, கரம் மசாலா, மிளகாத்தூள், மல்லித்தூள், 200 இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா ஒரு கைப்பிடி, மல்லி ஒரு கைப்பிடி, லெமனு 200 தயிர். அரிசியை ஊற வச்சுருக்கோம். ஜீரக சம்பா அரிசி 1 கிலோ 2 வாட்டி நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். 20 நிமிஷம் ஊறட்டும். எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏலக்காய், பட்டை, கிராம்பு, வெங்காயம் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா பொன்னிறமாக ஆகணும். நல்லா இது நல்லா செவந்தால் தான் நல்லாயிருக்கும், பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கணும். ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடலாம். மல்லித்தூள் 2 ஸ்பூன். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இந்த கலர் வந்தால் தான் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு. இதை நல்லா கிண்டிக்கலாம். பச்சை வாசம் போகிற வரலையும் நல்லா வதக்கி விடலாம்.
மல்லி புதினா போட்டுக்கலாம். மல்லி புதினா போட்டு கிண்டிடலாம். தக்காளி போட்டுக்கலாம். தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் ஊற்றி நல்லா கிளறிக்கலாம். லெமன் ஊற்றிக்கலாம். கறி 1 கிலோ வேக வச்சு வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கரம் மசாலா போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா திரிஞ்சு வந்துடுச்சு. நம்ம இப்போ 1க்கு 1.5 தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றியாச்சு. கொதிச்செண்ணெய் அரிசி போட்டுக்கலாம். கொதிச்சிருச்சு, அரிசி போட்டுக்கலாம். அரிசி போட்டாச்சு. வெந்துக்கிட்டு இருக்கு. தண்ணி இருக்குது இன்னும் கொஞ்சம். தண்ணியெல்லாம் இஞ்சிருச்சு. இதை தம் போட்டுடலாம். இப்போ சரியாக வந்துடுச்சு. தம் போட்டுடலாம். அடுப்பை கம்மி பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு தோசைக்கல்லை வச்சுக்கலாம். தம் போட்டுடலாம். 20 நிமிஷம் தம்மில் இருக்கணும். 20 நிமிஷம் ஆயிடுச்சு. சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நெய் ஊற்றிக்கலாம்.
பிரியாணிக்கு தால்ச்சா வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். வெங்காயம் 3 வெங்காயம், தக்காளி 3, பச்சை மிளகா 4-5, மாங்காய், கத்திரிக்காய் ஒரு 7 கத்திரிக்காய், மல்லி, புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம். எலும்பு போட்டு பருப்பு எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கத்திரிக்காய் போட்டுக்கலாம். மல்லித்தழை, புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை ஏலக்காய் அரைச்சி வச்சது அரை ஸ்பூனு, உப்பு போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். இதை மூடி வச்சிடலாம். 10 நிமிஷம் வேகட்டும். காய் வெந்துருச்சு. மாங்காய் போட்டுக்கலாம். வேகட்டும் கொஞ்சம் நேரம். புளி கரைச்சி வச்சுருக்கோம். புளி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். புளி ஊற்றியாச்சு. தால்ச்சா ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் எண்ணெய் வேண்டாலும் ஊற்றிக்கலாம். தாளிக்கக்கூடாது. எண்ணெய் வேண்டாம் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். பிரியாணி, தால்ச்சா, ஆனியன் ரைத்தா, முட்டை எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.